அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னா, நாம் முருகப்பெருமானை நினச்சி இந்த மந்திரம் நாம் சொன்னாலே நமக்கு ஏழு ஜென்மத்தோட பாவம் எல்லாமே தீரும். நம்மளோட முன்னோர்கள் செய்த பாவமும் அதில் தீர்ந்து நமக்கு அது புண்ணியமாக நமக்கு மாறும். எப்போவுமே ஒவ்வொருத்தவங்க வாழ்க்கையிலையும் அவங்க வாழ்கிற வாழ்க்கை அவங்க செய்கிற, அதாவது முன்னோர்கள் செய்கிற பாவத்தோடையும் புண்ணியத்தோட அடிப்படையில் தான் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் நாம் புண்ணியம் நிறைய செஞ்சிருந்தாலும் அதுபடி நமக்கு நன்மைகள் கிடைக்கும். சில நேரங்களில் பழைய ஜென்மத்தில் நாம் பாவம் ஏதாவது செஞ்சுருந்தா நமக்கு அதை பற்றி தெரியாது. நம்முடைய முன்னோர்களும் பாவம் செஞ்சுருந்தாங்கன்னா அதை பற்றி நமக்கு தெரிய வாய்ப்பில்லை. அந்த மாதிரி அந்த பாவத்தோட அடிப்படையில் நம்ம இப்போ இருக்கிற வாழ்க்கையில் நமக்கு அது கஷ்டமாக இருக்கும். அந்த கஷ்டத்தை போக்குறதுக்கு இந்த ஒரு மந்திரம் நம்ம முருகப்பெருமானை நினச்சி நம்ம கூறி வந்தோம் அப்படின்னா நமக்கு நம்மளோட ஏழு ஜென்மத்தோட பாவம் நீங்கி நம்மளோட இப்போ வாழ்கிற வாழ்க்கை சந்தோஷமாக வாழ்கிறதுக்கு நம்மளோட முருகப்பெருமான் நமக்கு அருள் புரிவார். முருகப்பெருமானோட நமக்கு அருள் நிறைய கிடைக்கிறதுக்கு நமக்கே தெரியும். முருகனுக்குன்னு சொன்னால் கந்த சஷ்டி கவசம் இருக்குது, வேல்மாறல் இருக்குது, சண்முக கவசம் இருக்குது, முருகரோட காயத்ரி மந்திரம் இருக்குது. இந்த மாதிரி மந்திரங்கள் எல்லாமே நமக்கு நார்மலாக தெரியும். இந்த மந்திரங்கள் எல்லாமே நமக்கு அருள் புரிகிறதுக்கு மட்டும்தான் முருகரோட அருள் கிடைக்கிறதுக்கு இந்த மந்திரம் உபயோகப்படும். ஆனால் சில சூட்சுமமான மந்திரங்கள் இருக்குது. அந்த மந்திரம் பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்மளோட பழைய பாவ கணக்குகள் எல்லாமே தீர்த்து நமக்கு அதை புண்ணிய கணக்காக மாற்றுறதுக்கு நம்மளோட முருகப்பெருமானோட அந்த இந்த மந்திரம்தான். நம்ம இப்போ இந்த மந்திரத்தை எப்படி சொல்லலாம் அப்படிங்கிறத பற்றி சொல்லிக்கிறோம். இது வந்து நீங்கள் மந்திரத்தை நாம் முருகனுக்கு உகந்த நாளான செவ்வாய்க்கிழமை சொல்லலாம். இல்லை அப்படின்னா சஷ்டி விரதம், அதாவது மாதத்தில் வரக்கூடிய சஷ்டி விரதம் அன்னைக்கு நீங்கள் காலையிலிருந்து இரவு பன்னெண்டு மணிக்கு முன்னாடி நீங்கள் இந்த மந்திரம் சொல்லணும். இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லும் போது மனசார நீங்கள் முருகனை வேண்டிட்டு தான் இந்த மந்திரத்தை சொல்லணும். அது வந்து நீங்கள் இப்போ பூஜை அறையிலிருந்து தான் சொல்லணும்னு கிடையாது. எங்கே இருந்தாலும் அந்த இடம் அமைதியாக இருக்கணும். மனசு உங்களுக்கு சிந்தனை தெளிவாக இருக்கணும். இதுக்கு நீங்கள் ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஒதுக்கி இந்த மந்திரத்தை சொன்னால் போதும். இந்த மந்திரத்தை நீங்கள் குறைஞ்சது மூன்று முறையாவது சொல்லணும். மூன்று முறை இல்லை அப்படின்னா அஞ்சு, ஏழு, பதினொன்று, நீங்கள் கூடி போனால் நூற்றி எட்டு முறை வரைக்கும் நீங்கள் சொல்லலாம். குறைஞ்சது மூன்று முறையாவது சொல்லலாம். வாங்க இப்போ நம்ம சேர்ந்து அந்த மந்திரத்தை சொல்லலாம். ஓம் அக்னி ஜென்மனே சுப்பிரமணியாய நமகா.
ஓம் பூர்வ ஜென்மனே ஷண்முகா நமக. ஓம் அக்னி ஜென்மனே கார்த்திகேயாய நமக. மறுபடியும் சொல்கிறேன். ஓம் அக்னி ஜென்மனே சுப்பிரமணியாய நமக. ஓம் பூர்வ ஜென்மனே ஷண்முகா நமக. ஓம் அக்னி ஜென்மனே கார்த்திகேயாய நமக. ஓம் அக்னி ஜென்மனே சுப்பிரமணியாய நமக. ஓம் பூர்வ ஜென்மனே ஷண்முகா நமக. ஓம் அக்னி ஜென்மனே கார்த்திகேயாய நமக. இந்த மந்திரத்தை நீங்கள் முருகப்பெருமான மனசில் நினச்சிட்டு என்னோட ஏழு ஜென்மத்தோட பாவ கணக்கு எல்லாமே தீர்ந்து எனக்கு இனி புண்ணியமாக அது மாறணும் அப்படின்னு மனசார வேண்டிட்டு நீங்கள் முருகப்பெருமானை இந்த மந்திரம் சொல்லி வணங்கினீங்கன்னா உங்களோட ஏழு ஜென்மத்தோட பாவங்கள் நீங்கி உங்களோட புண்ணியங்கள் எல்லாமே உங்களுக்கு சந்தோஷமாக மாறும். முருகப்பெருமானோட அருள் கிடைக்கிறதுக்கு நான் மனசார வேண்டிக்கிறேன். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த தகவல் பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓம் முருகா, எங்களை காத்தருள்வாய். நன்றி.